Hi friends, welcome to Atman Tech. நம்ம இப்போ இந்த வீடியோவில் என்ன ஒரு இன்ஃபர்மேஷனை பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாருமே வந்து ஆட்டோவில் போயிருப்போம், பஸ்ஸில் போயிருப்போம். ஆனால் பஸ்ஸில் போகிறதுக்கு நமக்கு இத்தனை கிலோமீட்டருக்கு இவ்வளோ amount நமக்கு தெரியும். ஆனால் ஆட்டோவில் நமக்கு கட்டணம் எவ்வளோன்னு தெரியாது. அப்படி நம்ம ஆட்டோவில் கட்டணம் எவ்வளோன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு சிறந்த ஆப் தான் வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இந்த ஆப்போட பேர் என்னென்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்கிறேன். chennaiயில் ஆட்டோ ஓட்டுநர்கள் புதிய கட்டணங்களை பின்பற்றுவதில்லை அப்படின்னு சொல்லிட்டு நிறையா வந்து பரவலாக ஒரு கருத்தெல்லாம் போயிட்டுருக்கு. ஆட்டோ கட்டணம் தொடர்பாக மக்களுக்கு உதவும் வகையில் தனியார் மென்பொருள் நிறுவனமான ஒன்று வந்துட்டு chennai autofare அப்படிங்கிற ஒரு ஆப்பை வந்து லான்ச் பண்ணியிருக்காங்க. இது வந்துட்டு புறப்படும் இடத்தையும் போய் சேரும் இடத்தையும் நம்ம டைப் செஞ்சால் போதும், பயணத்துக்கான கட்டணத்தை வந்து எளிதில் வந்து தெரிஞ்சு கொள்ளலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை வந்துட்டு கிட்டத்தட்ட 2 lakhs people something download பண்ணியிருக்காங்க chennaiயில் மட்டும். இதில் வந்து அட்வான்ஸாக என்ன இருக்குன்னா, புகார் வசதி இருக்குது. இந்த செயலியில் புகார் எண்ணும் சேர்க்கப்பட்டிருக்கு. கட்டணங்களை பற்றியோ அல்லது பயணத்தின் போது வேறு எந்த இடையூறு வந்து ஏற்பட்டாலோ இந்த எண்ணுக்கு வந்து புகார் அளிக்கலாம் அப்படிங்கிறத வந்து கொடுத்துருக்காங்க. இதை பற்றி போக்குவரத்து இணை ஆணையரிடம் பேசி ஏற்பாடும் பண்ணியிருக்காங்க. இந்த செயலி chennaiயின் போக்குவரத்து நெரிசல்களையும் அதனால் ஏற்படும் தாமதத்தையும் கணக்கில் கொள்ளும் சாமர்த்தியமான செயலி. இது சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து காசிமேடு செல்வதற்கு 225 ரூபாயிலிருந்து 235 ரூபா வரையும் ஆகக்கூடும் என்றும் அப்படின்னு காட்டும். ஆட்டோமீட்டர் இந்த விலை எல்லையில் எவ்வளவு காட்டினாலும் அது சரி என்று தெரிந்து கொள்ளலாம். இதில் சராசரி காத்திருப்பு கட்டணத்தையும் நம்ம அறிஞ்சிக்கலாம். பயணி எவ்வளோ தூரம் அதில் எவ்வளோ நேரம் பயணித்துள்ளார் என்ற தகவலையும் ஆட்டோமீட்டரின் படத்துடன் செயலிலேயே துல்லியமாக பதிவு செய்வதற்கான மென்பொருள் வந்து தயார் செஞ்சிட்ருக்காங்க. இது செயல்பாட்டிற்கு வந்துருச்சு. நம்ம இனிமேல் வந்துட்டு ஆட்டோமீட்டரில் என்ன இது இருக்கோ அது இல்லாமல் இந்த செயலியில் வந்துட்டு எவ்வளோ amount காட்டுதோ அதவே பே பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த செயலியை பதிவிறக்கம் செய்தவர்களுக்கு வந்து எல்லாருமே வந்துட்டு மேக்ஸிமம் பெண்கள் தான் அதிகமாக இந்த chennai autofare வந்து டவுன்லோட் பண்ணியிருக்காங்க. நீங்களும் வந்துட்டு இந்த ஆப்பை வந்து டவுன்லோட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா, இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கமெண்ட்லாம் தெரிவிங்க இதோட ஆப் எப்படி இருக்குது அப்படின்னு. மறக்காமல் இந்த இன்ஃபர்மேஷனை சொன்ன எனக்கு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. Okay friends, thank you.